Vehicle points உங்க கார்த்திக் பேசுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிங்கக்குட்டி போல ஒரு ரெண்டு வண்டியை இறக்கிறேன். சிங்கக்குட்டி இல்லை, சிங்கமே தான். இப்போ நீங்க பாக்குற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பொலேரோ மேக்ஸி ட்ரக் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ் ஃபோர் இன்ஜினு. இந்த இன்ஜின் டர்போ இன்ஜின் சொல்லுவாங்க. இந்த இன்ஜின்ல வண்டி கட்டிக்கிறதுக்கு ரொம்ப வந்து ஆமா ரேருங்க. ஏன்னா இது வந்து நாலு டன்ல இருந்து அஞ்சு டன் வரைக்கும் இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா லோடு இழுக்கும். இந்த வண்டியில இருக்கிற ஒரே ஒரு பெனிஃபிட் என்னன்னா, நீங்க லோக்கல் மெக்கானிக் யாரா இருந்தாலுமே எங்க இருந்தாலுமே வச்சு இந்த வண்டியை வந்து பாத்துக்கலாம். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் இயர் எஃப்சி வந்துடும், ஒன் இயர் இன்சூரன்ஸ் வந்துடும், எல்லா பேப்பருமே கரண்ட்ல வந்துடும். நீங்க இந்த இந்த வண்டி வாங்குனீங்கன்னா உங்களுக்கு டோட்டல் சென்னையில நீங்க எங்க இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் சரி, இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் ஃபைனான்ஸ் பண்ணி தரப்படும். வெறும் முப்பதாயிரம் ரூபாய் நாற்பதாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா போதும். அந்த வண்டி கண்டிப்பாக இந்த வண்டிக்கு உங்களுக்கு வந்து ஃபுல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்கப்படுங்க. இந்த வண்டியோட வந்து அவுட்லுக் இப்போ நான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக சுத்தி காட்டுறேன், வந்து பாருங்க. தொட்டியை வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து கட்டு கட்டி, இந்த வண்டியில தொட்டி வந்து பாத்தீங்கன்னா கீழே கட்டு கட்டி எக்ஸ்ட்ரா ஒரு மூணு இன்ச்சு வந்து நம்ம வந்து ஹைட் ஏற்றி வச்சிருக்காங்க. ஏன்னா சில பேர் பாத்தீங்கன்னா அதிக லோடு இழுப்பாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வண்டி ரொம்ப வந்து கம்ஃபர்டா இருக்காங்க. ஏன்னா இந்த வண்டியில வந்து ஒரு ஃபோர் not செவன்ல இருக்கிற வந்து லோடை கூட நம்ம இந்த வண்டியில வந்து அசால்ட்டா ஏத்துன்னு போலாங்க. இந்த வண்டியில இந்த வண்டியில தொட்டியை காட்டுறேன், நீங்க பாருங்க. ஏன்னா தொட்டி கழட்ட முடியாது, கொஞ்சம் வெயிட்டா இருக்கும். அப்படியே உங்களுக்கு இங்கிருந்தே காட்டுறேன் பாருங்க. நீங்க வந்து கீழே உங்க கலர் ஷீட் போட்டு பக்கா பண்ணி கொடுத்துருவாங்க, சரிங்களா? வண்டியில புதுசா பெயிண்ட் பண்ணிருக்கீங்க உங்களுக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலா இருந்தா கூட ரெண்டு ஓனர் வண்டி தாங்க இது. ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்குங்க வண்டி. இந்த வண்டியோட கேபினை பாருங்க. ஆமா, வண்டியில சீட் கவர் எல்லாமே புதுசா போட்டு வச்சிருக்கோம். டோர்ல இருந்து பாத்தீங்கன்னா எல்லாமே புதுசா போட்டிருக்கோங்க. சப்போஸ் நல்ல கஸ்டமரா இருந்தீங்கன்னா இந்த ஆடி மாசம் ஆஃபர்ல உங்களுக்கு செட்டு போட்டு கொடுக்கலான்னு இருக்கும். உங்களுக்கு செட்டு போட்டு ரெண்டு ரெண்டு வந்து ஸ்பீக்கர் பாக்ஸ் போட்டு பக்காவா கொடுக்குறாங்க. இப்போ பாக்குற வண்டி வந்து பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ மாடலுங்க, பொலேரோ மேக்ஸி பிக்கப் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் வந்து ஆறாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. டோட்டல் சென்னையில நீங்க போயிட்டு வந்து பொலேரோ மேக்ஸி பிக்கப் வண்டி புது வண்டி வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது லட்ச ரூபாய் வருங்க. அந்த வண்டிக்கு பாடி கட்டினீங்கன்னா ஒரு எண்பதாயிரம் ரூபாய் வச்சுங்களேன், ஒன்பது லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் வரும். நீங்க லோனு வட்டி கிட்டி இது எல்லாமே வந்து போட்டீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு லட்ச ரூபாய் கிட்ட வந்துடும். ஆனா இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா எங்க கிட்ட புது வண்டி எப்படி இருக்குமோ, எப்படி புது வண்டி எப்படி இருக்குமோ அப்படியே இருக்குங்க இந்த வண்டி. வந்து பாருங்களேன், உள்ள கொஞ்சம் நம்பி காட்டுப்பா வண்டியை. அப்படியே பாருங்க, புது வண்டி எந்த ஒரு வந்து ஆமா ஆமா நீட்னஸ்ல இருக்குமோ அந்த நீட்னஸ்ல இருக்குங்க. உங்களுக்கு வண்டிக்கு மேட்டு போட்டு கொடுத்துருவோம், வண்டிக்கு செட்டு போட்டு கொடுப்போம். உங்களுக்கு வந்து ஆடி ஆஃபரா வந்து பாத்தீங்கன்னா இந்த வண்டிக்கு வந்து யார் கால் பண்றீங்களோ அவங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் கேஷ்பேக் ஆஃபரே கொடுப்போங்க, ஓகேவா? அதே போல வண்டிக்கு வந்து பார்த்தா புது தொட்டி கட்டி வெறும் பாஞ்சு நாள் தான் ஆகுது. இந்த வந்து பாடி ஒர்க் பண்ணி வெறும் பதினஞ்சு நாள் தான் ஆகுது. எவ்வளவு நீட்டா பண்ணிருக்காங்க பாருங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எங்களோட ஓன் பாடி பில்டிங் ஒர்க்கு தான்.
ஏன்னா நாங்கள் விற்கிற வண்டிக்கு எல்லாமே நாங்கள் எல்லா தொட்டிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பாடி பில்டிங் ஒர்க் தரலனாலும் நான் உங்களுக்கு கேரண்டி கொடுப்பாங்க. நாலு வருஷம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்து இந்த கட்டின பாடிக்கு நாங்கள் வந்து பக்கம் வாரண்டி கொடுப்போம். டயர் கூட பாருங்க, வண்டியில வந்து பார்த்தீங்கன்னா டயர்ல சேறு இருக்கு, அதால தெரியல. உங்க டயர் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டன் கூட தேயலைங்க. அப்படியே வண்டி ஓடாத வண்டிங்கிறது புது வண்டி மாதிரி இருக்கும். இந்த வண்டிக்கு நீங்க தமிழ்நாட்டுல எங்க இருந்து வந்தாலும், குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஊர்ல இருந்து வர கஸ்டமருக்கு இந்த வண்டிக்கு நாங்க ஒரு பெரிய ஆஃபர் பண்ணலாம் இருக்கோம். ஏன்னா நாங்க விற்கிற முக்கால்வாசி வண்டிங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லா கஸ்டமரும் வந்து எங்களுக்கு வந்து பத்து ஊர்ல இருந்தா கால் பண்றாங்க. ஆனா சென்னையில இருந்து யாருமே கால் பண்ண மாட்டீங்க. அதனால ஊர்ல இருந்து வந்து எந்த கஸ்டமர் வராங்களோ அவங்க டிராவலிங் செலவு வந்து எவ்வளவு ஆகுதோ அது ஃபுல்லாத்தையும் நாங்களே கொடுக்குறாங்க. ஒரே ஒரு சின்ன கண்டென்ட் மட்டும் தான் சொல்றேன். என்னன்னா எல்லா கஸ்டமரும் வண்டியை வந்து பேங்க்ல லோன் வாங்குறீங்க, இஎம்ஐ கட்ட முடியலன்னா அந்த வண்டியை பேங்க்கார சீஸ் பண்ண போயிடுறேன். நீங்க கட்டின பணமும் உங்களுக்கு திரும்பி வராது, எதுவுமே வராது. ஆனா நான் ஒரே ஒரு ஹெல்ப் பண்றேன். இந்த ஹெல்ப் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களால டியூ கட்ட முடியாத வண்டியை பேங்க்கை சீஸ் பண்ண போயிட்டாங்கன்னா நீங்க வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்க. கால் பண்ணி இந்த மாதிரி வண்டி சீஸ் பண்ண போயிட்டாங்க இந்த பேங்க்குன்னு சொல்லுங்க. நான் அந்த வண்டியை ஃபுல் செட்டில்மெண்ட் பண்ணி உங்களுக்கு அந்த வண்டியை எடுத்து கொடுத்து அதே வண்டியை நான் உங்களுக்கு வெளியே லோன் போட்டு கொடுக்குறேன். ஏன் அந்த ஹெல்ப் பண்றேன்னா அந்த வண்டியால் தான் நீங்க வாழ்றீங்க, உங்களால் தான் நாங்க வாழ்றோம். அதனால தான் வந்து பாத்தீங்கன்னா எங்க சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எங்களுக்கு கிட்ட வந்து வந்து ஆமா வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, அதில் ஜாயின் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையா சொல்லுங்க, அது எல்லாத்தையும் நாங்கள் வந்து ஃபுல்லாக தீர்த்து வைக்கிறோம். இதுதான் இந்த வந்து நம்ம வெஹிக்கிள் பாயிண்ட்ஸோட வந்து முழு நோக்கமே. இந்த வீடியோவை முதல்ல வந்து பார்த்தா நீங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க.